சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ ஒரு ரூபன் எடுத்திருக்கீங்க. இந்த படத்துடைய பற்றி உங்களை நீங்கள் பேசுங்க.
ரூபன் வந்து ஒரு கமர்ஷியல் கலந்த ஒரு ஆன்மீக படம். இது வந்து இதனுடைய தயாரிப்பாளர் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்னு மூன்று புது ப்ரொடியூசர்கள் வந்திருக்காங்க.
Okay okay sir.
Arumugam, Karthikeyan, Porur M ராஜான்னு சொல்லிட்டு மூணு தயாரிப்பாளர்கள். இவங்க மூணு பேருமே இவங்களுக்கு நட்பு உருவானது என்னென்னா, இந்த கடவுள் மூலிமா தான் அவங்க நட்பு உருவாகி கோயிலுக்கு போகிறதுனால நட்பு ஏற்பட்டு இவங்க இந்த படத்துக்குள்ளே வந்தாங்க. அவங்க முதல் படம் எடுக்கணும் போது ஒரு சாமி படமாக எடுக்கலாம், ஏன்னா சாமி மூலமாக தான் ஒன்றா நட்பு அவங்களுக்குள்ளே ஏற்பட்டது. அதனால் முதல் படத்தை வந்து சாமி படமாக எடுக்கலான்னும் போது சரி, எனக்கு கார்த்திகேயன் சார் வந்து ரொம்ப நாள் பழக்கம்.
Okay okay sir.
நான் அவரை கொஞ்சம் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு, நம்ம சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்குது, வந்து கதை சொல்லுங்கன்னு ஒரு மீட்டிங் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. நானும் ஒரு லைன் ரெடி பண்ணிட்டு போய் சொன்னேன். அந்த சொன்ன அவுட்லைன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உடனே டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே டைமிங்கை குறிச்சிட்டாங்க.
Okay okay sir.
இத்தனாம் தேதி நம்ம பூஜை போடுறோம், இத்தனாம் தேதி ஷூட்டுன்றதை கதை கேட்ட அடுத்த நிமிஷமே அவங்க முடிவு பண்ணாங்க.
Okay okay
உடனே நாங்கள் அதுக்கான வேலையை ரொம்ப ஸ்பீடாக பண்ணோம். பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு ஷூட்டிங் முடிஞ்சதே தெரியல, அவ்வளோ வேகம் வந்துச்சு.
okay okay sir.
அதுக்கு முழு ஒத்துழைப்பை வந்து தயாரிப்பாளர்கள் கொடுத்தாங்க. அதனால் இன்றைக்கி இந்த ரூபன் வந்து இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கான அந்த அசூர வேகத்தை வந்து அந்த மூன்று தயாரிப்பாளர்கள் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய நன்றியை சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான காலகட்டம்.
கண்டிப்பாக தெரியுது sir.
அதனால் அவங்க கிடைச்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் இந்த ரூபன் வந்து ஒரு கமர்ஷியல் கலந்த ஆன்மீக படமாக இருக்கும். நம்ம இப்போ சாமி படம்னு டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா மக்களையும் கவர்ற மாதிரியான ஒரு கமர்ஷியலான ஒரு காமெடி இது சாரி இதுதான் பண்ணியிருக்கோம். பக்தி படமாக ரொம்ப நல்லா வந்திருக்கு.
Okay okay
எங்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி படம் பார்த்தாங்க, படம் பார்த்தவங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
okay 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 sir.
அதே நம்பிக்கை மக்களும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு காத்திருக்கோம்.
Okay okay sir.
ஆமாம், ஏப்ரல் இருபது நம்ம தேட்டருக்கு வருது.
Okay sir.
அதனால் நாங்களும் அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கோம். அது ஒரு கண்டிப்பாக, ஏன்னா இல்லை ஆமாம், ஏன்னா ஃபாரஸ்ட்டுன்னும் போது எங்களுக்கு இந்த லொக்கேஷன் வந்து ஏன்னா என்னோடய மாவட்டத்தில் தான் நான் அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணேன்.
Full and full ஃபாரஸ்ட்லேயே எடுத்திருக்கீங்க. அங்கே நடந்த ரிஸ்க்கு என்ன, இதை பற்றியெல்லாம் உங்களோட இது?
ஏன்னா அங்கே இருந்தாலும் நான் அந்த லொக்கேஷன் இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை.
Okay okay sir.
வத்தல் மலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம்.
Okay okay sir.
அதனால் எனக்கு இதை பற்றி என் நண்பர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. சம்மர் டைமில் அவங்க அந்த லொக்கேஷன் போவாங்க, அங்கே ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது, போய் குளிச்சுட்டு வருவாங்க. என்ன சில டைம் கூப்பிட்ருக்காங்க. நான் நம்ம ஊரில் என்ன இருக்க போகுதுன்னு கொஞ்சம் கேஷுவலாக இருந்தேன். அதுக்கப்புறம் இதை கேள்விப்பட்டு நான் போனேன் அந்த இடத்த பார்க்கலான்னு.
Okay okay sir.
ஏன்னா இந்த படம் நம்ம பண்ணணும் போது தான் நான் போனேன். போய் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா என் மாவட்டத்தில் என் மண்ணு ட்ரையாக இருக்குன்னு நான் நினச்சிட்ற ஊரில் ஊட்டியோட ஒரு பிரமாதமான ஒரு லொக்கேஷனாக இருந்தது அது.
Okay okay. எங்கே சார்?
அதனால் இல்லை, தருமபுரி மாவட்டம்.
நீலகிரி ஓ! Dharmapuri, Dharmapuri.
ஆமாம், தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான்.
Okay, okay sir.
பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் இருந்தாலும் அது வறட்சியான மாவட்டமாக தான் இன்றைக்கி வரைக்கும் பார்க்கப்படுது. நீங்கள் தமிழ்நாட்டிலேயே வறட்சியான மாவட்டம்னா தருமபுரியை தான் இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறாங்க.
Okay sir.
ஏன்னா மலையை நம்பி தான் அந்த கிராமம், அந்த ஊரே இருக்கும், அந்த மாவட்டமே மலையை நம்பி இருக்கும்.
Okay sir.
So மழை பெஞ்சால் அங்கே விவசாயம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வறுமையாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சொர்க்க பூமி மாதிரி ஒரு இடம் இருக்குன்றதை நான் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா யாருமே அங்கே ஷூட்டிங் வந்தது கிடையாது, அதனால் இங்கே தான் பண்ணணுன்றதில் நான் தெளிவாக இருந்தேன்.
Okay, okay.
அதே மாதிரி அங்கே போய் லொக்கேஷன் பார்க்குறதுல ஆரம்பிக்கும் போது அங்கே இருந்த மக்கள் கொடுத்த சப்போர்ட் இன்னும் பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு.
Okay sir.
அதனால் ஒரு வீடு இல்லை செட்டு நாங்கள் இதில் துளியும் செட்டு கிடையாது, எல்லாமே லைவ்.
அங்கே நீங்கள் செட்டு போட்டீங்களா? இல்லை மக்களோட வீடு?
ஒரு வீடாக இருந்தாலும் சரி, புலி மட்டும் நாங்கள் கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமே தவிர மற்ற எல்லாமே அங்கே நிறைய கேரக்டர் அந்த ஊர்லேருந்தே நடிச்சிருக்காங்க.
ஓகே, ஓகே. ஓ! அப்படிங்களா?
ஆமாம், நிறையா.
எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவா எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க வீடுகள் கொடுத்தாங்க. அவங்க தோட்டத்தில் பலாப்பழம் நிறைய பழங்கள் இருக்கும் அங்கே.
Okay, okay sir.
நீங்கள் அந்த சீசனில் போனீங்கன்னா எல்லா பழங்களும் வெட்டி கொண்டு வந்து அவங்களே தட்டில் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
Okay, okay sir.
அந்த மக்களோட அந்த சினிமாவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, கேமராவும் அந்த மக்களை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கு. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த அனுபவமே அந்த ஜனங்களோட.
Okay, okay, okay sir.
கண்டிப்பாக.
இந்த புலி, அந்த கதாநாயகன் இது தொடர்பாக ஐயப்பனை வச்சு இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்மா.
ஒவ்வொரு சீன்லேயும் நீங்கள் என்ன சொல்ல இருப்பீங்க அப்படிங்கிறது எல்லோரும் மக்கள் படம் பார்த்து தான் முடிவு பண்ணணும்.
ம் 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 இல்லை, அது புலின்னு வரும்போது நம்ம ஒரு பக்தி படம்னும் போது புலி கண்டிப்பாக அதில், அதுவும் ஐயப்பனை பேஸ் பண்ணி நம்ம ஒரு படம் சொல்லணும் போது கண்டிப்பாக அதில் புலியோட இது இருந்தே தீரணும்.
ஓகே சார்.
சரி, நம்ம புலியை கொண்டு வந்து ஒரு இப்போ பிள்ளையாருக்கு எப்படி ஒரு எலி வாகனமாக இருக்கும், அந்த மாதிரி புலிங்கிறது ஐயப்பனுக்கும் புலிக்குமான கனெக்ஷன் வரலாற்றில் நம்ம தவிர்க்கவே முடியாது. ஸோ அப்போ நம்ம எப்படி அதை கமர்ஷியலாகவும் சொல்லணும், அதை கடவுளோடையும் கடைசியில் நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லணும் போது, ஏன்னா ஜனங்களுக்கு இன்றைக்கி வந்து என்ன பக்தி படம் கொடுத்தாலும் அதை கமர்ஷியலாக அவங்களுக்கு ரசிக்கும்படி கொடுக்க வேண்டியிருக்கு.
குழந்தைங்க எல்லாருமே வந்து ஓகே, ஓகே சார்.
ஆமாம், குழந்தைங்களும் விரும்புவாங்க புலி வருதுன்னா அவங்களுக்கு ஒரு, ஏன்னா நிறையா கார்ட்டூன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா பார்க்குறதுனால புலின்னும் போது அவங்களுக்கு ஒரு அது பார்க்குறதுல ஒரு ஆர்வம் இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. கண்டிப்பாக sir.
ஸோ அதனால் நாங்கள் புலியை கமர்ஷியலாக ஒரு ஊருக்குள்ளே கொண்டு வர வச்சு அதை ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கி அதுக்கு ஃபாரஸ்ட்டு இது வர்றது, இவங்களோட வாழ்வியல் பாதிக்கப்படுறது, இந்த வாழ்வியல் பாதிக்கப்படும் போது அதில் என்னெல்லாம் அவங்க பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, இதெல்லாம் மையமாக நாங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு கடைசியாக அதை நம்ம ஒரு சஸ்பென்ஸாக அந்த புலி யார், இந்த பையன் வந்து ஓடினா அப்புறம் எப்படி அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றத நாங்கள் ஒரு சஸ்பென்ஸாக அதை கொண்டு வரலான்னு முடிவு பண்ணி அதை ஒரு சஸ்பென்ஸாகவே கொண்டு வந்திருக்கோம்.
Okay, okay. Thank you, thank you sir.
ஆமாம், thank you.
படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கு
ஆமாம், ஏற்கனவே ஏற்கனவே ஒரு பிச்சைவ கத்தின்னு ஒரு படம் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம், பிச்சுவோ கத்தின்னு இதுக்கு முன்னாடி என்னோடய ஃபஸ்ட்டு படம் அதுதான். அந்த படம் விமர்சன ரீதியாக எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுத்த படம்.
Okay, okay sir. Okay, okay sir.
ரெண்டாவது படம் இது நான் பண்ணேன். கொரோனா காலத்தில் வேறு வேறு சில படங்கள்லாம் கமிட் ஆனேன்.
Okay, okay sir.
அது கொஞ்சம் அப்படியே கொரோனா நேரத்தில் அப்படியே தடைப்பட்டதுனால ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்கோம்.
எத்தனை வருஷம் உழைப்பு சார்?
இல்லை, இந்த படம் உழைப்புன்றது நமக்கு எனக்கு ஏறக்குறைய ஒரு வருஷம் உழைப்புன்னு வச்சுங்களேன் இது.
ஒரு வருஷத்தில் படம் முடிஞ்சிருச்சு. Okay, okay.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்மா.
Okay sir.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி. என்னுடைய இவ்வளோ நேர விஷயங்களை கேட்டதுக்கு உங்கள் சேனலுக்கு ரொம்ப நன்றி. சேனல் நேம் மட்டும் மறந்துட்டேன்.
கண்டிப்பாக சார். Veerathalaimurai channel sir.
வீரத்தலைமுறை, அதாவது வீரத்தலைமுறை, அது பேர்லேயே ஒரு வைப்பு, அந்த வைபோட என்ன நீங்கள் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you sir.
வீரத்தலைமுறைக்கும் இந்த வீரத்தலைமுறை இந்த மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்னு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.